அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். இப்ப நம்ம பார்க்க போற பலன் ஆனி மாதத்துடைய பலன் பார்க்க போகிறோம். ஆனி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம். உபயராசி, ராசிகளில் உபயராசி, பஞ்சபூத தத்துவங்களில் காற்று ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்க போகிறார். அப்ப காற்று அதிகமாக அடிப்பதற்கும் அக்னி பிரவேசங்கள் வெயில் வேகமாக இருப்பதற்கும் ரெண்டுக்குமே வாய்ப்பு உள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிகளுக்கு இந்த மற்ற கிரகங்கள் என்னென்ன மாதிரியான செயல்கள் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த மாசத்துல ஏதேனும் விசேஷங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து நாள் இல்லாத ஒரு வளமான மாதம். வாஸ்து நாள் இல்லாம எப்படியா வளமாகும் அப்படின்னா, ஏற்கனவே வைகாசியில மனை போட்டவங்க நல்லபடியா வீடு கட்டிக்கலாம். அதனால வாஸ்து இந்த மாதத்திற்கு கிடையாது. அதனால மனை சார்ந்த எந்த ஒரு வேலை விஷயங்களும் புதிதாக துவங்குவதற்கு இந்த மாதம் சுபம் இல்லை. இந்த மாதத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் மேச ராசியிலும், புதன் பகவான் சூரியன் குரு மிதுன ராசியிலும், செவ்வாய் கேது சிம்ம ராசியிலும், சனி ராகு கும்ப ராசியிலும் கால சர்ப தோஷமாக பயணிக்கின்ற இந்த மாதத்தில் ஆனி மாதம் 13ஆம் தேதி சிதம்பரம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சன விழாவும், ஆனி மாதம் 26ஆம் தேதி காரைக்கால் அம்மையாருக்கு மாங்கனி திருவிழாவும் நடக்கக்கூடிய ஒரு உலக பிரசித்தி பெற்ற விசேஷங்கள் நடக்கக்கூடிய இந்த மாதத்தில் வளர்பிறை முகூர்த்த நாட்களாக ஆனி 13, ஆனி 18, ஆனி 23 இந்த மூன்று வளர்பிறை முகூர்த்தங்களும், ஆனி 2, ஆனி 29, ஆனி 30, ஆனி 32 என்ற 4 தேய்பிறை முகூர்த்தங்களும் உள்ள இந்த சுபமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி நேயர்களே வணக்கம். இந்த கும்பராசி சிம்ம ராசிக்கு நிகரான ராஜ மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய ராசி, சனியின் ஆதிபத்தியம் பெற்ற ராசி, சூரியனை விட்டு வெகு தொலைவில் தூரத்தில் இருக்கக்கூடிய ராசி, சூரியனால் எந்த பாதிப்புக்கும் உள்ளாகாத ராசி, குளிர்ச்சி நிறைந்த ராசி. அந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தையும் மிக குளிர்ச்சியாகவே எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் உங்களுடைய ராசியில் சனியும் ராகுவும் இருந்து மிகப்பெரிய தொல்லைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சனி ராகுவுடைய பெயர்ச்சிக்கு பிறகுதான் நீங்கள் நிம்மதியான வாழ்க்கையை அடைவீர்கள். சரி, இப்ப இந்த ஆனி மாதம் என்ன செய்யுது அப்படிங்கிறத மட்டும் நாம் பார்த்துக்கிறோம். ராசி இருக்க சனி ராகு பண்ணக்கூடிய தொல்லைகளை இறைவன் கொடுக்குற வரை கொடுக்கட்டும், சரியா செய்யறப்ப சரியா செய்யட்டும் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். சரி, உங்க ராசிக்கு இந்த ஆனி மாதம் என்ன செயலை செய்யும் அப்படின்னா, உங்க ராசியிலேயே சனியும் ராகுவும் இருக்கிறான். பெரும்பாலும் எங்க திரும்பி பார்த்தாலும் இருட்டாதான் தெரியும் உங்களுக்கு.
இருட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா எந்த ஒரு விஷயம் ஒரு குழப்பமான நிலை. இப்போ நீங்க இருசக்கர வாகனத்திலேயோ அல்லது கார்லையோ நீங்க பயணம் செய்றீங்க அப்படின்னா இந்த முகப்பு விளக்கு எரியலனே உங்களால வேகமாக செல்ல முடியுமா? செல்ல முடியாதுல்ல. அது போலதான் உங்களுக்கு அறிவு இருக்கும், ஆற்றல் இருக்கும், திறன் இருக்கும். ஆனால் நினைத்தபடியாக ஒரு செயலை செய்து முடிக்க உங்களால முடியாது. அதற்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த சனியும் ராகுவும். இந்த சனியும் ராகுக்கு வழிபாடு செய்துதான் நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்கு தேய்பிறை அஷ்டமி நாளில், பௌர்ணமி முடிந்த 8ஆம் நாள் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த சனி ராகு உங்களுடைய ராசியிலிருந்து செய்யக்கூடிய தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுதலை அடையலாம். இந்த சனி ராகு நீண்ட கால பிளான்களை போடவே கூடாது. இன்னைக்கு என்ன ரைட் ஓகே இது முடிஞ்சுதா, நாளைக்கு என்ன இன்னைக்கு ரைட் முடிஞ்சுதா அப்படின்னு கடந்து போனீங்கன்னா அந்த கும்பராசிக்காரங்க இந்த ஜென்மச்சனியையும் இந்த ராசிக்குள்ள இருக்க ராகுவால் வரக்கூடிய தொல்லையும் நீங்கள் கடந்து போயிடலாம். ஒரே ஒரு நல்ல விஷயம், உங்க ராசியை குரு பார்க்கிறார். இந்த ராசியை குரு பார்ப்பது ரொம்ப நல்ல செயல், நல்ல விஷயங்களை பண்ணும். எல்லா இருட்டையும் இந்த குருவின் பார்வையால் வெளிச்சம் போட்டு அதுல இருந்து நீங்க மீண்டு வெளியே வருவீங்க. அப்ப குருவை வேண்டணும், சனிக்கிட்டே ராகுட்டே கவனமா இருக்கணும். இந்த திட்டத்தை நீங்க மனசுக்குள்ள மிக சரியா வச்சு நகர்த்தினீங்கனாலே போதும். இந்த சனி ராகுனா யார்? வேற்று இனம், வேற்று மொழி, புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்கள், இவர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கணும். வேற்று இனம், வேற்று மொழி, வேற்று சமுதாயத்தை சேர்ந்தவரிடவோ அல்லது புதிதாக வரக்கூடிய நண்பர்களிடமோ நீங்க கொஞ்சம் கவனமாக இருந்தால் இந்த கும்பராசிக்காரர்கள் பெரிய சிக்கல், பெரிய வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்ளாமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியவே பார்க்கிறார். அப்ப தனம், கல்வி, வாக்கு மேன்மை அடையும். படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். ஏழரை சனி சனி தொல்லையை கொடுத்தாலும் இந்த குரு பார்வை இருப்பதால் இந்த ஓராண்டு கல்வியில் எந்த ஒரு தடை தடங்களும் இருக்காது. நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். 3ஆம் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உட்கார்ந்து உங்கள் ராசியவே பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப சகோதரன் வேண்டும் என்று காத்திருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு சகோதர பாக்கியம் ஏற்படும். இப்ப தாய் கருவுருவாங்கள், ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படும். 4ஆம் அதிபதி சுக்கிரன் ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் இடத்திற்கே வரப்போகிறார்கள். அத்தை மகளை பார்க்கணும், மாமா மகளை பார்க்கணும் என்று காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அத்தை மகள் மாமா மகளுடன் பேசுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். சின்னம்மா பெரியம்மா என்ற தாய் வழி உறவுகளால் லாப நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் இடம் வாங்கி போட்டாச்சுங்க, வீடே கட்ட முடியல அப்படிங்கிறவங்க வைகாசியிலேயே நீங்க மனை போட்டுக்கலாம். போட முடியாதவங்களுக்கு ஆடி 11 வாஸ்து அன்று மனை போடலாம், அல்லது ஆவணியில் மனை போட்டு மனை அமைவதற்கான வாய்ப்பு விஷயங்கள், மனைக்கான முன்னெடுப்பு வேலைகளை இந்த ஆணி மாதத்தில் நீங்கள் செய்து கொள்ளலாம். நன்மையான செயல் விஷயங்களை ஆணி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்து 5ஆம் அதிபதி புதன் 5இலே ஆட்சி பெற்றிருக்கின்ற காலத்தில் தான் அந்த ஆணி மாதம் வந்து உங்களுக்கு துவங்குகிறது.
இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் உங்கள் 5ஆம் அதிபதி 5இலே ஆட்சி பெற்றிருப்பார். அப்போது 6க்கு போவார். 5ஆம் அதிபதி 6இல் இருப்பது பூர்வீக சொத்து வில்லங்கம், தாய்மாமன் உறவில் பகை, தாய்மாமன் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, இந்த மாதிரியான செயல் விஷயங்களை ஏற்படுத்தும். அடுத்து 6, உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி சந்திரன் தான் உங்கள் ராசியிலே உட்கார்ந்து இருப்பார். 6ஆம் அதிபதி சந்திரன் ராசி தான் நீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் உங்கள் உடம்பில் அவ்வப்போது ஏற்படுத்தும். சளி நீர் சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் ஏற்படாமல் இந்த ஏழரை சனியின் காலத்தில் பார்த்து கொண்டால் ஒரு பெரிய மருத்துவ செலவிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். தாய் வழி உறவுகளால் எதிர்ப்பு எப்போதுமே இருந்து கொண்டுதான் இருக்கும். தாய் மாமனோட சுமூக உறவை கடைபிடிப்பதே மிக கடினம் அப்படிங்கிற மாதிரி நிலை தான் நடந்து கொண்டிருக்கும். அது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்து கொள்வது நல்லது. அடுத்து 7, 7ஆம் அதிபதி சூரியன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். உறவுக்குள் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்று விட்ட அத்தை மகள், ஒன்று விட்ட மாமன் மகள், பழைய நண்பர்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. திருமண வாழ்வு முறிந்த இந்த ஏழரை சனியின் காலத்தில் டிவோர்ஸ் ஆன ஆண் பெண் இருபாலருக்கும் மறுமணம் நடப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கும். சுயமரியாதை திருமணம் என்று சொல்லக்கூடிய கலப்பு திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் செய்யும், அதில் விருப்பம் உள்ளவர்களுக்கு. 8, அட்டமாதிபதி புதன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்கு வில்லங்கம், பேப்பர் சம்பந்தமான சில பிரச்சனைகள் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. ஆவணங்களை சரிபார்த்துக் கொள்வது மிகச்சிறப்பான நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். 9, 9ஆம் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஆட்சி செய்ய போகிறார். தாய் தகப்பனாரை விட்டு பிரிந்து வெளிநாடு வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்கிறவர்கள் வெளிநாடு வெளியூர் சென்று விடலாம். இல்ல வேற மாவட்டம் வேற மாநிலங்கள் சென்று தொழில் செய்யலாம் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு தாய் தந்தையரை விட்டு பிரிந்து செல்வது நல்லது. இல்லைங்க சின்ன பயலா இருக்கான், ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வைத்து மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். தாய் தகப்பனாரோடு சேர்ந்து இருப்பது அவ்வளவு சிறப்பான நல்ல செயல் விஷயங்களை செய்யாது. சிறு மாணவர்களுக்கும் உழைக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். அடுத்து 10, 10ஆம் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். கூட்டு தொழில் கூட்டு விஷயங்கள் மேன்மை அடையும். கூட்டாளியால் லாப நன்மை ஏற்படும். சகோதரரோடு கூட்டாக இடம் வாங்கி அவன் ஆளுக்கு சமபாதியாக பிரித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் ஏற்படுத்தும். சொத்து வாங்கலாம். கொஞ்சம் வில்லங்கமுள்ள சொத்து தான் கிடைக்கும். அது கொஞ்சம் வில்லங்கத்தை சரி செய்து கொண்டு வங்கி கடனில் மாட்டியிருக்கிற சொத்து, பக்கத்து இடத்துக்காரோட பிரச்சனைக்குரிய சொத்து தான் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை சரி செய்து இடம் வாங்கினால் மிக மகிழ்ச்சியான வாழ்க்கை விஷயங்களை ஏற்படுத்தும். அடுத்து 11, 11ஆம் அதிபதி குரு பகவானை 11ஆம் இடத்தை பார்க்கிறார். லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்ப்பது லாபங்கள் ஏற்படும். சுயதொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரருக்கு சுயதொழில் மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். ஏஜென்சி கமிஷன் சம்பந்தமான தொழில் செய்வங்களுக்கு மிகச்சிறப்பான லாப நன்மைகளை இந்த ஆனி மாதம் செய்யும். அடுத்து 12, உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதியே சனி. கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநாதனும் சனிதான், விரயாதிபதியும் சனிதான். அதனால் தொழில் செய்யும் பொழுது மிக கவனமாக தெரிந்த தொழிலை தான் செய்ய வேண்டும். தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான் என்பது நம்ம முன்னோர் வாக்கு. தெரிந்த தொழில் தான் செய்யணும். தொழில் செய்யணும் என்ற ஆர்வம் இருந்தால் அந்த என்ன தொழில் செய்ய வேண்டுமோ அந்த தொழிலை நன்றாக கற்றுக்கொண்டு அதற்கு பிறகு அந்த தொழிலை தொடங்குவது மிக நன்மையான செயல் விஷயங்களை ஏற்படுத்தும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த செவ்வாய் நட்சத்திராதிபதியாக கொண்டவர்களுக்கு சொத்து சுகம், மண் மனை சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும்.
சதயம் ராகுவினுடைய நட்சத்திரம். ராகுவே லக்னத்துக்குள்ள இருக்கிறார். உடம்பில் அரிப்பு, தடிப்பு, அலர்ஜி, ஒவ்வாமை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை சதய நட்சத்திரக்காரர்களுக்கு. புரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம். குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வத்துடைய கருணை அதிகமாக கிடைக்கும். குலதெய்வம் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். சொத்து சுகம், இடம், வீடு, மண்மனை, சகோதர உறவு, லாப நன்மை, மேன்மை அனைத்து விதமான சுகங்களையும் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செய்யும். புரட்டாதி நட்சத்திர கும்பராசியில் பிறந்தவர்கள் சனி ராகு சேர்க்கை இருப்பதால் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். காலமெல்லாம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வீர்கள். நீங்கள் காலபைரவர் வழிபட்டு காலமெல்லாம் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.